இவருக்கு தங்கம்மாள், சகுந்தலா என்ற இரண்டு பெண் பிள்ளைகள் உண்டு. காசியிலிருந்து மீண்டும் எட்டயபுரம் வருகின்றார். அங்கே எட்டயபுரம் மன்னரிடம் டிரான்ஸ்லேட்டர் பணி கிடைக்கிறது. டிரான்ஸ்லேட்டர் என்றால் மொழிபெயர்ப்பாளர். ஏன்னா இவர் மிகப்பெரிய புலமை பெற்றவர், அனைத்து மொழிகளையும் தெரிந்தவர். தமிழ் தெரியும், இந்தி தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், உருது தெரியும், பிரெஞ்சு தெரியும், ஜெர்மன் தெரியும், எல்லா மொழியும் தெரியுங்க. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு பாரதியார் சொல்வார். அவர் தான் அதை சொல்லக்கூடிய முழுமையான தகுதி பெற்றவர். ஏனென்றால் அவருக்கு கிட்டத்தட்ட 11 மொழிகள் தெரியும். அப்போ 11 மொழிகளையும் ஆராய்ச்சி பண்ணி அந்த மொழியில் தமிழ் தாயா சிறந்தது அப்படின்னு எவ்வளோ அற்புதமாக சொல்கிறார் பாருங்க. ஒரு முறை சென்னைக்கு எட்டயபுரம் மன்னரை பார்ப்பதற்காக செல்கின்றார். அங்கே ஒரு 4-5 பேர் போகிறாங்க. மன்னரை மகிழ்ந்து அவருக்கு ஆளுக்கு 500 ரூபாய் கொடுக்கிறார். 1903 பார்த்துக்குங்க. அப்போ அந்த 500 ரூபாய் என்பது அந்த காலத்திலே மிகப்பெரிய தொகை. ஏன்னா அப்போல்லாம் 10 ரூபாய் தான் பவுனே, ஒரு பவுன் தங்கமே. இன்றைக்கி வந்து 50 பவுன் வாங்கலாங்க. அப்போ இன்றைக்கி ஒரு பவுன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா விற்கிது. அப்போது 50 லட்ச ரூபா பணம் கொடுக்குறாரு இந்த இன்னைய மதிப்பில். உடனே பாரதியார் அவர்கள் அந்த பணத்தை வாங்கிக் கொள்கிறார், மற்றவர்களும் வாங்கிக் கொள்கிறார்கள். மற்றவர்கள் தங்களுடைய வீட்டிற்கு தேவையான பொருள்கள், துணிமணிகள், நகைகள் எல்லாம் வாங்கிக் கொள்கிறார்கள். அவரவர் வீடு சென்று விடுகிறார்கள். பாரதியாரும் ஏதாவது வாங்கி வருவார் என்று அவருடைய மனைவி செல்லம்மாள் வீட்டிலே எதிர்பார்த்து காத்திருக்கின்றாள். வீட்டில் வறுமை, ஏன்னா வருமானம் வந்தால் தான் அந்த குழந்தைகளுக்கு சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். அப்போது பாரதியார் ஒரு மாட்டு வண்டியிலே 2 பெரிய மூட்டைகளை ஏற்றி கொண்டு வருகின்றார். இதை பார்த்தவுடன் செல்லம்மாவுக்கு மிக்க மகிழ்ச்சி. ஆஹா, இவர் எட்டயபுரம் மன்னரிடம் பணத்தை பெற்று மிகப்பெரிய செல்வங்களை எல்லாம் அள்ளி வாங்கி வருகின்றார் என்று மகிழ்ச்சி அடைந்தார். உடனே அந்த வீட்டுக்கு வந்தோடனே மூட்டையெல்லாம் இறக்கி வைப்பா அப்படின்னு சொன்னோன்னே உடனே வண்டிக்காரர் இறக்கி வச்சார். உடனே பாரதியார் உள்ளே சென்று விட்டார். செல்லம்மாள் அந்த மூட்டையெல்லாம் பிரித்து பார்த்த பொழுது அதிலே திருக்குறள், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, இன்னும் பல இலக்கிய நூல்கள் இருந்தன. அதை பார்த்து செல்லம்மா, என்ன எல்லாம் நூல்களாக வாங்கி வந்து விட்டீர்களே அப்படின்னு சொல்கிறப்போ பாரதியார் சொன்ன ஒரு அற்புதமான வார்த்தை, அழியும் செல்வத்தை வைத்து அழியாத செல்வத்தை வாங்கிவிட்டேன் செல்லம்மா என்று சொன்னார் அல்லவா. அழியக்கூடிய இந்த பணத்தை வைத்து அழியாத இலக்கிய நூல்களை வாங்கிவிட்டேன் என்று சொன்னார் அல்லவா அந்த மகாகவி.